Bigg Boss பிரபல இசைவாணி ஐயப்ப பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் ஒரு பாடலை பாடியதாக விமர்சனம் எழுந்துள்ளது. பாடகி Isaivani Bigg Boss season five நிகழ்ச்சியில் பங்கேற்று கானா பாடலின் மூலமாக மக்கள் மத்தியில் பிரபலமானார். அவர் சில தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கானா பாடல்களை பாடியிருந்தாலும் இயக்குநர் பாரஞ்சித்தின் காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் இசைக்குழுவில் பல்வேறு பாடல்களை பாடியிருக்கிறார். இந்நிலையில் ஐயப்ப பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் அவர் பாடிய பாடல் இசைவாணியை சர்ச்சையில் சிக்க வைத்துள்ளது. ஐயப்பன் சன்னதிக்கு பெண்கள் செல்வதற்கும் சில கட்டுப்பாடுகள் உள்ளன. இவர் பாடலில் இளம் பெண்களும் கோவிலுக்கு வந்தால் என்ன தவறு என்று கேட்பது போல பாடியுள்ளார். எனவே ஐயப்ப பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் அவரது பாடல் இருப்பதாக பிரச்சினை வெடித்துள்ளது. பாரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் ஆண்டுதோறும் நடத்தும் மார்கழியில் மற்றிசை என்ற இசை நிகழ்ச்சியில் இசைவாணி இப்படி ஒரு பாடலை பாடியுள்ளார். இந்த பாடலில் மன்னிக்கவும் ஐயப்பா, நான் உள்ள வந்தா என்னப்பா, நான் தாடிக்காரன் பேபி, இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா, நான் முன்னேறுவேன் மாசா என்று பாடியுள்ளார். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இசைவாணி பாடிய பாடல் மீண்டும் இணையதளத்தில் வைரலாகி ஐயப்ப பக்தர்களின் நம்பிக்கையை அவமதிப்பதாக இசைவாணிக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டது. அவருக்கு ஆதரவாக இயக்குநர் பாரஞ்சித் வெளியிட்ட போஸ்டில் இசைவாணி மதம் சார்ந்த பாடலை பாடவில்லை, பெண்களை கோவிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பாடினார். பிற மதங்களோடு சம்பந்தப்படுத்தி பிரச்சனையாக்கி இசைவாணியை இணையதளத்தில் வசைபாடி வருவது தவறு. ஜனநாயகத்தை நம்பும் சக்திகள் அனைவரும் இசைவாணியோடு நிற்க வேண்டும், அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என்று பாரஞ்சித் கோரிக்கை வைத்துள்ளார்.